ஹாய் செலக்டீஸ், welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு 1K subscriber வந்து ரீச் பண்ணிட்டேன். ஸோ அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். 0 to 1000 subscriber வந்து நான் எப்படி ரீச் பண்ணேன், நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றது தான் இந்த vlogல பார்க்க போறீங்க. ஓகே, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு வீடியோக்குள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து இன்னைக்கு வந்துட்டு நான் என்ன வீடியோ கிரியேட் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். 0 to 1000 subscriber வந்துட்டு நான் எப்படி கொண்டு வந்தேன், நான் என்னெல்லாம் பண்ணேன், அப்புறம் வந்துட்டு என்னை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் சில விஷயம் இதெல்லாம் கேட்பீங்கல்ல, ஸோ அந்த இதுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஆன்சர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் வந்துட்டு என்னை மாதிரி நிறைய பேருக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அவங்களுக்குமே நான் ஒரு அட்வைஸாக சில விஷயம் சொல்லிக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே, நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு 0 to 1000 subscriber எப்படி கொண்டு வந்தேன் அப்படின்னா, நான் வந்துட்டு இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போட்டேன். நான் முக்கியமாக சொல்லப்போனால் யாருக்குமே என்னோடய ஃபேமிலிக்கோ, என்னோடய ஹஸ்பண்டுக்கு கூட, என்னோடய அப்பா அம்மா, என்னோட ரிலேட்டிவ்ஸ், அப்புறம் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே, என் கூட க்ளோஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் இப்படி சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்ட்டு நான் ஒரு வாட்ஸ்அப்பில் தனியாகவும் லிங்க்கு ஷேர் பண்ணதில்லை. இன்ஸ்டாலையுமே தனியாக நான் லிங்க் யாருக்குமே ஷேர் பண்ணதில்லை. அப்புறம் நான் வந்து இன்ஸ்டா வந்துட்டு கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிறதுனால நான் அதில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கூட நான் யாருக்கும் அனுப்பவும் இல்லை, நார்மலாக ஸ்டேட்டஸுமே நான் வச்சது கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் இன்ஸ்டாவில் ஸ்டோரி மட்டும் போடுவேன். ஏன்னா நான் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ரீல்ஸ் போட்டதை அப்படியே நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ண அப்போது வந்துட்டு ரீல்ஸ் போட்டேன். அப்புறம் வந்துட்டு கோயிலுக்கு போன vlog தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்த வீடியோ. ஸோ அப்போ அந்த எடுத்த வீடியோவை நான் வந்துட்டு என்னோட ஐடியில் நான் ஸ்டோரி போட்டதை வச்சு தான் எல்லாத்துக்குமே தெரியும் நான் வந்துட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. நான் யாருக்குமே தனிப்பட்ட முறையில் வந்துட்டு நான் ஷேர் பண்ணல என்னோட ஐடியை வந்துட்டு. அதில் பார்த்து தான் எனக்கு வந்து இப்போ வரைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்பவே நன்றி. நம்ம நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, அப்படி வந்து யாரும் ஷேர் பண்ணக்கூடாது. ஒரு ஃபோனை வாங்கி நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம ரிலேட்டிவ்ஸ், ஏன் நம்ம ஹஸ்பண்டு, நம்ம அம்மா அப்பாவாகவே இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்க ஃபோனை வாங்கி நம்ம வந்து ஈஸியாக அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். பட் ஆனால் அவங்க வந்துட்டு நம்ம வீடியோவை பார்க்க மாட்டாங்க.
ஏன்னா நம்ம சொல்லிட்டோம் அப்படின்றதுக்காக சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு சரி நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டோ ஒய்ஃபோ இல்லை நம்ம பொண்ணோ யாரோ சரி புதுசாக ஏதோ பண்ணிகிட்ருக்கா, சரி அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நல்ல மனசில் சில பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சில பேர் வந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச பொண்ணு இவ என்ன பண்ணுறா, பேச மாட்டாங்க, ஆனால் பேச மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, கான்டாக்ட் எதுவும் இருக்காது, சம்திங் ஏதோ பிரச்சனையாக கூட இருக்கலாம் எங்களுக்குள்ள. பட் ஆனால் சேனலில் வந்துட்டு என்னை வாட்ச் பண்ணுவாங்க, இவ என்ன பண்ணுறா, எங்கே போகிறா, என்னென்ன வாங்குறா எல்லாமே பார்ப்போம். அதுக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கும் ரொம்ப thanks. அதை தான் நான் என்ன சொல்ல வந்தேன்றதவே விட்டுட்டேன். நம்ம வந்துட்டு யாருக்காவது அப்படி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னா நம்ம பண்ணுறாங்களா இல்லையா அது செகண்ட் விஷயம், நம்மளுக்கு தெரியாது. நம்ம போய் அவங்க ஃபோனை வந்து பார்க்குறது கிடையாது. ஓகேவா? இது வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு இருக்கிறது தான். சரி இருக்கட்டும். நம்ம இப்போ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு நம்ம வீடியோவை பார்க்குறாங்களான்னு தெரியாது. நம்ம சொன்னோன்ற ஒரு வார்த்தைக்காக அவங்க வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு விட்டுருவாங்க. அப்படி அது வந்துட்டு நம்ம அவங்கள வந்து புஷ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால யாருமே அப்படி புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா பண்ணாதீங்க. நான் வந்துட்டு அதை பண்ணலை. யாராவது ஒரு ஆள் அப்படி யாருக்காவது ஒரு ஆளுக்கு அப்படி நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு யாருக்கும் அப்படி ஷேர் பண்ணி நான் சேனல் வச்சுருக்கேன் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் யாருக்கும் சொன்னதில்லை. ஓகேவா? நான் வந்து எப்படி நான் 1000 கொண்டு வந்தேன் அப்படின்னா என்னோட முழுக்க முழுக்க என்னோட உழைப்பு மட்டும்தான். நான் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் கூட என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னோட சேனலை வந்து ஸ்டேட்டஸ் வச்சதில்லை, ஸ்டோரி வச்சதில்லை. சரி நம்ம பொண்ணு தானே, நம்மளுக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே, நம்ம எடுத்து வச்சு சப்போர்ட் பண்ண சொல்லுவோம் அப்படின்னு யாருமே அப்படி பண்ணது கிடையாது. சரி இருக்கட்டும், அவங்களோட மனசு அப்படி. பட் ஆனால் நான் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு நாள் தான் என்கிட்ட பேசியிருப்பாங்க. அவங்க வந்துட்டு மீடியாவில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு உடனே எல்லா போஸ்ட்டுக்கும் லைக் போடுறதுக்கு என்ன, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுறது என்ன, நான் என்னோட ஐடியிலேயே நான் வந்துட்டு ஸ்டோரி போட்டிருக்கேன். அது மாதிரி எனக்கு வந்துட்டு அப்படி யாருமே பண்ணது கிடையாது. என்ன நினைப்பாங்க அப்படின்றது தெரியல. வெயிட் பண்ணுங்க. ஓகே, என்ன நினைப்பாங்க அப்படின்றது தெரியல. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு யாருக்குமே யாரோட ஐடியுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா லாஸ்ட் வந்துட்டு சொல்லி காமிச்சிருவாங்க, நான் உனக்கு வந்துட்டு ஸ்டோரி வச்சிருக்கேன், ஸ்டேட்டஸ் வச்சிருக்கேன், நீ என்னால தான் இப்படி வந்திருக்க அப்படின்னு சொல்லி காட்டிடுவாங்க. சொல்லி காட்டலை அப்படின்னாலும் நம்ம சொன்னோன்ற ஒரு வார்த்தைக்காக வந்துட்டு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோஸ் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. நான் வந்துட்டு அப்படி பண்ணலை. என்னோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸில் வந்துட்டு நிறையா இருக்கிறதுனால இன்ஸ்டாவில் நான் ஸ்டோரி போடுவேன், அவ்வளோதான். வாட்ஸ்அப்பில் கூட ஸ்டோரி போட்டதில்லை. அதை வச்சு தான் எனக்கு வந்து 1000 வந்துச்சு. 1000 வந்ததுக்கே நீ இவ்வளோ இது பண்ணுற அப்படின்னா அது இன்னும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக புரியும். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு கொஸ்டின் என்னை பார்த்தா கேட்டுகிட்டே இருப்பீங்கல்ல, பார்க்குறவங்களா இருக்கட்டும் இல்லை கமெண்ட்ஸாக இருக்கட்டும் கேட்டுகிட்டே இருப்பீங்க, அண்ணன் எதுவும் சொல்ல மாட்டாங்களா, யூடியூப்ல இன்ஸ்டாலலாம் ரீல்ஸ்லாம் போடுறீங்களே, உங்கள் ஹஸ்பண்ட் எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு கேட்குற ஒரு விஷயம். கேட்காமையும் சில பேர் இருக்கிறீங்கல்ல, அவங்களுக்காகவே நான் சொல்லிக்கிறேன். இதில் கேட்குறதுக்கு என்ன இருக்குது, சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு தெரியல. ரீல்ஸ் வீடியோ போட்டால் என்ன தப்பு அப்படின்றது தெரியல. பட் ஆனால் பயப்படுவாங்க சில பேர். சில பேர் வந்துட்டு அப்படி இருக்காங்கல்ல, தப்பாக கமெண்ட் பண்ணுறதுனால வீட்டில் இருக்கிறவங்க பயப்படுவாங்க. அண்ணன் நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து முடிச்சிடுறேன். நாங்கள் வந்துட்டு லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் தான். நான் ஃபஸ்ட் இருந்தே ரீல்ஸ் போடுறதெல்லாம் தெரிஞ்சு தான் என்கிட்ட பேசுனாங்க, தெரியும். அப்புறம் வந்துட்டு நான் 100K subscriber வந்து, சாரி, 100K இன்ஸ்டாவில் வந்து ரீச் பண்ணும்போது, அதுக்கு முன்னாடியிலேருந்தே கொஞ்சம் ஒரு 80 90 கிட்ட வரும்போதுலேருந்தே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு நான் கேட்டுகிட்டே இருந்தேன். சரி, அவங்க வந்துட்டு சரி பண்ணுவோம் பார்ப்போம். அவங்க மனசில் என்ன இருந்துச்சு அப்படின்னு தெரியல. என் ஹஸ்பண்டை சொல்கிறேன், ஓகேவா? அவங்க மனசில் என்ன இருந்துச்சு அப்படின்னு தெரியல. சரி பண்ணுவோம் பார்ப்போம் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு 100Kக்கு மேலே வந்த பிறகும் நான் கேட்டேன். சரி பண்ணிக்கோ, இதில் என்ன இருக்குது அப்படின்னு எனக்கு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் இன்ஸ்டாவில் போடுற ரீல்ஸை அப்படியே நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் யூடியூப்பில் போட்டேன். அப்புறம் வந்துட்டு நாங்கள் அந்த டைமில் வந்துட்டு நிறையா கோயிலுக்கு அது மாதிரிலாம் போயிருந்தோம். என்னோட சேனலில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவே நான் கோயிலுக்கு போன வீடியோ தான். அது மாதிரி போட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஷையாக வேற இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லை, போயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. இப்போ அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை, ஓகேவா? அவங்க வந்துட்டு நான் 100K reach பண்ணதுக்கப்புறம் சரி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிக்கோ, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ பண்ணிக்கோ அப்படி சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அப்படி விட்டாலுமே என்னோட ஐடி ரெண்டுமே அவங்கக்கிட்ட இருக்குது. என் ஃபோனை வந்துட்டு அவங்க ஃபோன்லேயும் பார்த்துப்பாங்க. யூடியூப் வந்து ஐடி அவங்ககிட்ட கிடையாது, இன்ஸ்டா ஐடி வந்து அவங்ககிட்ட இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கமெண்ட்ஸு, அப்புறம் என்னோட வீடியோஸ் எல்லாமே நோட் பண்ணி எது இருக்கணும் எது இருக்கக்கூடாதுன்னு பார்த்து டெலீட் பண்ணுறது வந்து அவங்க மட்டும்தான். என்னோட ஃபோன் வந்து என்கிட்ட இருக்குது, என்கிட்ட தான் என் ஃபோன் இருக்குது. பட் ஆனால் ஐடி அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அவங்க பார்த்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? இதுதான் அண்ணனோட விருப்பமும். நெக்ஸ்ட் வந்துட்டு கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டு இப்போ நான் 1000 வீடியோ 300 வீடியோ போட்டு 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியிருக்கேன்ல. ஸோ அது வரையே நீங்கள் அப்போ இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, அந்த கமெண்ட் எடுத்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ போட்டால் லென்த்தாக போகும். நியூவாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு விரும்புகிறேன்னா, ஸ்டார்டிங்லேயே சொன்னது தான், யாருக்கும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. பட் ஆனால் யாருக்கும் ஐடி எதுவும் ஷேர் பண்ணாதீங்க. உங்களோட சப்போர்ட்டில் நீங்கள் போட்டுகிட்டே இருங்க. நம்மளை பிடிச்சி சப்போர்ட் பண்ணுறவங்க பண்ணுவாங்க, சாரி, நம்மளை பிடிச்சி சப்போர்ட் பண்ணுறவங்க வந்துட்டு பண்ணுவாங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு நான் இதெல்லாம் எப்படி தம்ப்நெயில் வைக்கிறது, வீடியோ எடிட் பண்ணுறதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு என்கிட்ட நேரில் கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்ககிட்டயே நான் சொல்லிட்டேன். பட் ஆனால் இப்போயும் நான் சொல்கிறேன், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்துட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் வந்து ஓகே சொன்னதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2-3 சிஸ்டர்கிட்ட வந்து இன்ஸ்டால நான் பேசுவேன். அவங்களுமே என்ன மாதிரி தான், ஹஸ்பண்டுக்கு வந்து வீடியோக்கு வர ஷையாக இருக்கும்ல, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ அது மாதிரி என்ன மாதிரி தனியாக வீடியோ போடுற ஒரு அக்கா தான், ஒரு 3 பேர்கிட்ட வந்து பேசுவேன்.
அவங்க பேர் ரெண்டு பேர் பேர் சொல்ல வேணாம். ஒரு ஆள் வந்து அச்சிதா பாப்பா, எல்லாருக்குமே தெரியும். அவளோட பேபி ஷவர் ஃபங்க்ஷன் கூட நம்ம போயிருந்தோம். அவகிட்ட டவுட் கேட்டால் அவள் வந்து, ஏன்னா யூடியூப்ல வந்துட்டு என்னோட அவள் சீனியர். ஸோ அவகிட்ட டவுட் கேட்டால் அவள் வந்து சொல்லிடுவா. எனக்கு வந்து வீட்டுக்கு வந்துமே பண்ணி கொடுத்துருக்கா, ரொம்ப thanks. Next வந்துட்டு என்ன டவுட் கேட்டாலுமே அவள் எனக்கு வந்து சொல்லுவா. அதுவும் இல்லாமல் அந்த இன்னும் ரெண்டு பேர் சொன்னேன்ல, அவங்க வந்து பேர் எதுவும் சொல்ல வேணாம், ஓகே. அவங்க வந்துட்டு நான் எதுவுமே எல்லாமே தெரிஞ்சவங்க யாருமே கிடையாதுல்ல, எனக்கு தெரியாத விஷயத்த அவங்க கிட்ட கேட்டேன். பட் ஆனால் அவங்க வந்துட்டு எனக்கு நோ ரெஸ்பான்ஸ் சொல்லுவாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, தெரிலடா எனக்கு வந்துட்டு எல்லாமே என் ஹஸ்பண்ட் தான் பண்ணி தராங்க, எல்லாமே அண்ணன் தான் பண்ணி தராங்க அப்படின்ற மாதிரி thumbnail, video edit, video upload பண்ணுறது எதுவுமே அவங்களுக்கு தெரியாதான். பட் ஆனால் வீடியோ இப்போ என்னை மாதிரி வீடியோ எடுத்து மட்டும் வச்சுருவாங்க ஃபோனில். நெக்ஸ்ட் வந்துட்டு அண்ணா ஒர்க் போயிட்டு வந்து வீடியோலாம் எடிட் பண்ணி தம்ப்நெயில்லாம் வச்சு அவங்களே அப்லோட் பண்ணிப்பாங்களாம். இப்படி சொன்னால் யாராவது நம்புவோமா? சரி ஓகே. அவங்க வந்துட்டு பட் ஆனால் என்னோட இன்ஸ்டாவில் வந்து ஃபாலோவர்ஸ் வியூஸ் எல்லாமே கம்மி தான். ஆனால் யூடியூப்பில் வந்துட்டு என்னோட அவங்களுமே சீனியரு, ஒரு 10K கிட்ட வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 9,000மோ 10,000மோ கிட்ட வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு கேட்டேன். அவங்க வந்து இந்த ஆன்சர் பண்ணவும் நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன், அவங்ககிட்ட எதுவுமே கேட்கல. சரி ஓகே, அவங்க வந்துட்டு நான் நம்பலை, பட் ஆனால் அவங்க சொன்னதையும் நான் நம்பலை, சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்காங்க போல அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு தான் இருக்கிறதே இருக்குது, யூடியூப் இருக்குது. யூடியூப்பை பற்றி நம்மளுக்கு டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு சேனல், அவங்க யூடியூப்பை பற்றி போடுறதுக்கு மட்டும் ஒரு சேனல் வச்சுருக்காங்கல்ல. ஸோ அந்த சேனலை கண்டுபிடிச்சி எப்படி கிரியேட் பண்ணுறது, தம்ப்நெயில் எப்படி செட் பண்ணுறது, வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது எல்லாமே நானே கற்றுக்கிட்டு இப்போ நானே பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவு போயிட்டுருக்கு. ஸோ இது மாதிரி தான் நான் வந்துட்டு 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டு ரீச் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம யூடியூப்பில் வந்துட்டு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்றத நான் லாஸ்ட்டாக சொல்லிட்டு இந்த விலாகை வந்து முடிச்சுக்கிறேன், ரொம்ப போயிடுச்சு. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்துட்டு இதோட யூடியூப்போட ப்ரொசீஜர் வந்துட்டு நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் வரணும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வரணும். இதுதான் யூடியூப்போட ஸ்டார்டிங் ப்ரொசீஜரே இதுதான். அதாவது 1000 பேர் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு 4000 பேர் நம்ம வீடியோ வந்து பார்த்துருக்கணும். 4000 வாட்ச் ஹவர்ஸ்னால் அதுதான் மீனிங். 4000 பேர் நம்ம வீடியோ பார்த்துருக்கணும். இப்போ எனக்கு வந்துட்டு அதுக்கப்புறமும் நிறையா ப்ரொசீஜர் இருக்குது, அதுவுமே எனக்கு இன்னும் தெரியாது. அந்த சேனலை பார்த்து பார்த்து தான் ஒன்று ஒன்றா நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச வரையா இதுதான். நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கணும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வச்சுருக்கணும். எனக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்து வந்துருச்சு, 1010 வந்திருக்கோ எவ்வளவோ சரியாக தெரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சா அப்படின்னா 1200 எவ்வளோ வந்திருக்கு.
அப்புறம் வந்துட்டு லைவ் போட்டால் அது வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஈஸியாக வந்துடும். நெக்ஸ்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ரொசீஜர் அப்படின்றது நான் எனக்கு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வந்து என்னை பற்றி, என் ஃபேமிலிஸ் பற்றி, இல்லை யாரை பற்றி, என் ஃப்ரெண்ட்ஸ் யாரையோ பற்றி தெரிஞ்சுக்கணும், முக்கியமாக எங்களை பற்றி மட்டும் கேளுங்க. ஓகேவா? எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கமெண்ட் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் கேட்ட கமெண்ட்டோட அதையும் சேர்த்து நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். என்னால் சொல்ல முடிகிற கொஸ்டினுக்கு நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். ஓகேவா? பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.